Mahabharatam விராட பருவம். Upaparva 01. பாண்டவப் பிரவேச பருவம். விராட தேசத்தில் Pandavas மாறுவேடம் ஏற்ற அதிசயத் தருணங்கள். 12 ஆண்டுகள் வனவாசம் முடிந்த பிறகு Pandavas ஓராண்டு காலம் எவராலும் அறியப்படாமல் வாழ வேண்டிய அஞ்ஞாதவாசம் தொடங்கியது. அவர்கள் மறைந்து வாழத் தேர்ந்தெடுத்த இடம் விராட மன்னன் ஆளும் மச்சேய தேசம். காட்டின் எல்லையில் ஒரு மாபெரும் வன்னி மரத்தின் மீது தங்கள் ஆயுதங்களைக் கட்டி மறைத்து வைத்தனர். Arjuna சொன்னான், யாராவது கேட்டால் இது ஒரு பிணம் என்று சொல்லிவிடுங்கள், யாரும் அருகில் வரமாட்டார்கள் என்றான். பின்னர் அவர்கள் கபடம் இல்லாத புதிய பெயர்களுடன் விராட நகரத்திற்குள் நுழைந்தனர். தர்மபுத்திரர் கச கேங்கா என்ற பெயரில் ஒரு பிராமணனாகச் சென்றார். அவர் விராட மன்னனுடன் சொக்கட்டான் விளையாடும் ஆலோசகராகச் சேர்ந்தார். Bhima வல்லபன் பல்லாவா என்ற பெயரில் ஒரு சமையல் கலைஞராகச் சேர்ந்தார். அவன் மல்யுத்த வீரனாகவும் செயல்பட்டான். Arjuna ஊர்வசியின் சாபத்தை பயன்படுத்தி பிருகன்னளை என்ற பெயரில் ஒரு பெண்ணாக பேடி உருவில் மாறினான். அவன் இளவரசி உத்தரைக்கு ஆடல் பாடல் கற்பிக்கும் குருவாகச் சேர்ந்தார். Nakula தாமக்கிரந்தி என்ற பெயரில் குதிரைகளை பராமரிப்பவராகச் சேர்ந்தார். Sahadeva தந்திரிபாலன் தந்த்ரீபாலா என்ற பெயரில் பசுக்கூட்டங்களை மேய்க்கும் பொறுப்பை ஏற்றார். Draupadi சைரந்திரி என்ற பெயரில் அரசியான சுதோஷ்ணையின் பணிப்பெண்ணாகச் சேர்ந்தாள். அவர்கள் ஒருவருக்கொருவர் முன்பின் தெரியாதவர்கள் போல அந்த நகரத்தில் பழகினர். விராட மன்னன் இவர்களைப் பற்றி கவலைப்படாமல் அவர்களின் திறமை கண்டு தனது அரண்மனையில் இடமளித்தார். Kauravas அனுப்பிய ஒற்றர்கள் உலகெங்கும் தேடினர். ஆனால் Pandavas எங்கே இருக்கிறார்கள் என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. Pandavas தங்களது வீரத்தை மறைத்துக் கொண்டு ஒரு சாதாரண வேலையை செய்து கொண்டு கர்மாவைப் போக்கினர். ஆனால் Draupadi க்கு அங்கே ஒரு புதிய ஆபத்து வந்தது. அடுத்த உபபருவத்தில் கீசக வத பருவம் மற்றும் Bhima இன் ரகசிய பழிவாங்கல் பற்றி விரிவாக காண்போம்.